தன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு எதிராக தேர்தல் அலுவலரிடம் திருப்பூர் தொகுதி பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் புகார் மனு அளித்துள்ளார். திருப்பூர் தொகுதி பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அந்தியூர் அருகே தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது அங்கே வந்த தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினருக்கும் வேட்பாளருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குன்னத்தூர் காவல்துறையினர் வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தும் அதிகாரிகள் மரியாதை குறைவாக நடந்து கொண்டதோடு வழக்கு பதிவும் செய்துள்ளதாக ஏ பி முருகானந்தம் குற்றம் சாட்டியுள்ளார். சம்பவம் தொடர்பான காட்சிகளை தேர்தல் அலுவலர் கிறிஸ்துவராஜுவிடம் சமர்ப்பித்து உரிய நடவடிக்கை எடுக்க புகார் மனு அளித்துள்ளார்.
ஃப்ளையிங் ஸ்குவாட் என்று சொல்லக்கூடிய ப பறக்கும் படை அதிகாரிகள் சரியான அவர்களிடத்திலேயே சரியான ஆவணங்கள் இல்லாமல் பொதுமக்களை எல்லாம் எப்படி துன்புறுத்துகிறார்கள், வியாபாரிகளெல்லாம் எப்படி துன்புறுத்துகிறார்கள், என்னுடைய கண் எதிரேயே நடந்த சம்பவம். அதனால தான் அதை பார்த்துட்டு கடந்து போக முடியவில்லை. அவர்களிடத்துல இருந்து யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்கள், உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதற்காக எல்லோரும் இருக்கின்றார்கள். அதனால யாரிடத்துலையும் மனதுக்கு புண்படிய புண்படும்படியான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது, ஒருமையில பேசக்கூடாது என்கின்ற விஷயத்தை சொல்லுகின்ற பொழுதுதான் எனக்கும் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்தது. அவர் சொன்னார், இப்படி நீங்க சொன்னீங்கன்னா நாங்க வழக்கு போடுவோம் அப்படின்னா, நீங்க வழக்கு போட்டீங்கன்னா நானும் உங்க மேல வழக்கு போட்டு நான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி அதோட அந்த விஷயம் முடிந்தது. அதுல என்ன உண்மை சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை முழுவதுமாக அதை எடுத்து ஒரு புகாராக தேர்தல் அலுவலரிடத்துல பதிவு செய்திருக்கின்றேன்.